நமது மெய்ப்பரும் நமது மீட்பரும் நமது ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவில் பிரியமான உறவுகளே, நாள்தோறும் வத்திக்கான் வானொலி நிகழ்ச்சிகளை aruloli இணையதளம் வழியாக உங்களுக்கு நாங்கள் ஒளிபரப்புகின்றோம். உங்களுக்காக தொகுத்து வழங்குபவர் உங்கள் அன்பு சோதரன் பேசாலைதாஸ்.
லவ்தேத்து இயேசுஸ் கிறிஸ்துஸ். இயேசு கிறிஸ்துவுக்கு புகழ். தமிழ் கூறும் நல்லுலகில் வாழும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வத்திக்கான் வானொலியின் வணக்கம். இறைவன் உங்கள் உள்ளத்தையும் இல்லத்தையும் தன் அன்பாலும் அருளாலும் அமைதியாலும் இன்றும் என்றும் நிரப்புவாராக. அன்பு நேயர்களே, வத்திக்கான் வானொலி இன்று உங்களுக்கு வழங்கவிருப்பவை தடம் தந்த தகைமை மற்றும் அன்னை ஓர் அதிசயம் சிறப்பு நிகழ்ச்சி.
ஜனவரி 1. புனித மரியா இறைவனின் தாய். தாய் திருச்சபை புனித மரியன்னை கடவுளின் தாயாக உயர்த்தப்பட்டதன் பெருவிழாவினை கொண்டாடி மகிழ்கின்றது. கிபி 4ஆம் நூற்றாண்டில் இயேசு படைக்கப்பட்ட பொருள் மட்டுமே, மனித இயல்பு உடையவரே, அவரிடம் இறை இயல்பு இல்லை. எனவே மரியா இயேசுவின் தாய் மட்டுமே, இறைவனின் தாய் அல்ல என்ற நெஸ்தோரியனிச கொள்கை பரவலாக்கப்பட தாய் திருச்சபை இக்கொள்கையினை மறுத்து கிபி 431ஆம் ஆண்டு எபேசு திருச்சங்கத்தினை கூட்டியது. புனித மரியன்னை இறைவனின் தாய் என்று பதிவு செய்த எபேசு சங்கம் மரியா கடவுளிடமிருந்து பிரிந்து வார்த்தையானவரை தன் உடலில் ஈன்றெடுத்தார் என்று தன் கருத்தை அறிக்கையிட்டது. புனித மரியன்னை இறைவனின் தாய் என்று கூறுகின்ற போது மரியா கிறிஸ்துவின் இறைத்தன்மைக்கு தாய் என்று பொருள் அல்ல. அவர் உண்மையான கடவுளாய் இருந்தவரை ஈன்றெடுத்த தாய் என்று எபேசு பொதுச்சங்கம் பதிவு செய்தது.
மரியா உண்மையாகவே இறைவனும் மீட்பருமானவரின் தாய் என்று ஏற்றுக்கொள்ளப் பெற்று போற்றப் பெறுகிறார் என்றும், புனித மரியன்னை மீட்பராகிய தன் மகனோடு ஒன்றித்திருக்கிறார் என்றும் இரண்டாம் வத்திக்கான் பொதுச்சங்கம் அறிக்கையிட்டது. உலகின் பல்வேறு நாடுகளில் வெவ்வேறு நாட்களில் கொண்டாடப்பட்டு வந்த இப்பெருவிழா கிபி 1931ஆம் ஆண்டு திருச்சபையினால் அங்கீகரிக்கப்பட்டு கொண்டாடப்பட திருத்தந்தை ஆறாம் பவுல் இவ்விழாவினை திருச்சபை முழுவதும் ஆண்டின் முதல் நாள் கொண்டாடப் பணித்தார். புனித மரியன்னை இறைவனின் தாயாக உயர்த்தப்பட்ட பெருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் நம்மையும் நம் குடும்பத்தினர் ஒவ்வொருவரையும் புனித மரியன்னையிடம் ஒப்புக் கொடுத்து மன்றாடுவோம்.
அன்னை ஓர் அதிசயம்.
அம்மா அம்மா உன்னை பார்த்தேன், தாயே உன்னிடம் சரணடைந்தேன். அம்மா அம்மா உன்னை பார்த்தேன், தாயே உன்னிடம் சரணடைந்தேன். கண்ணீர் கவலை மறந்து விட்டேன், நீயே துணையென வந்து விட்டேன். கண்ணீர் கவலை மறந்து விட்டேன், நீயே துணையென வந்து விட்டேன். எனக்கே எல்லாம் நீதானே, என்றும் தஞ்சம் நீதானே. எனக்கே எல்லாம் நீதானே, என்றும் தஞ்சம் நீதானே. அம்மா அம்மா உன்னை பார்த்தேன், தாயே.
அனைவருக்கும் வணக்கம். இன்று அன்னை ஓர் அதிசயம் என்ற நிகழ்ச்சியில் நாம் பார்க்கவிருக்கும் அன்னை புனித குவாதலூப் அன்னை. குவாதலூப் அன்னை என்பது கடவுளின் தாயாகிய அன்னை மரியாவின் சிறப்பு வெளிப்பாடு. அவர் மனித குலத்திற்கு கருணை, ஆறுதல், நம்பிக்கை, பாதுகாப்பு ஆகியவற்றை வழங்கும் ஒரு தாயாக தன்னை வெளிப்படுத்துகிறாள். குவாதலூப் அன்னை வழக்கமான ஓர் ஓவியம் அல்ல. அவர் உலக வரலாற்றில் நேரடியாக தன்னை வெளிப்படுத்தி ஒரு தனி மனிதனின் மூலம் ஒரு முழு தேசத்தையும் மாற்றிய அதிசய சக்தி. அன்னையின் உருவில் இருப்பவை நட்சத்திரங்களால் அலங்கரிக்கப்பட்ட மேலங்கி, சூரிய ஒளியில் ஒளிரும் உடல், காலடியில் இருப்பது நிலா, திரு இதயத்தில் தாய்மையுடன் தாங்கியுள்ள பரிசுத்த ஒளி. இவை அனைத்தும் அவர் வருகை ஒரு சாதாரண நிகழ்வல்ல என்று நமக்கு உணர்த்துகிறது.
கிபி 1531ஆம் ஆண்டு டிசம்பர் மாதத்தில் மெக்சிகோ நாட்டில் டெபியாக் எனப்படும் மலைமேட்டில் ஓர் எளிய பணிவான மனிதனான ஜுவான் டியாகோக்கு பரிசுத்த அன்னை நேரடியாக காட்சி தந்தார். அவர் கூறியது மிகவும் எளிதாயிருந்தாலும் உலகத்தையே மாற்றியதாய் இருந்தது. இந்த மலைமேட்டில் எனக்கென்று ஓர் ஆலயம் கட்டப்பட வேண்டும். இங்கே நான் மக்களுக்காக இருப்பேன், அவர்களை நேசித்து பாதுகாத்து வழிநடத்த. ஜுவான் டியாகோ அன்னையின் கட்டளைக்கு கீழ்ப்படிந்து அப்போதைய ஆயரிடம் சென்றார். ஆயர் உடனே நம்பவில்லை. அவர் ஆதாரம் கேட்டார். அதன் பிறகு ஜுவான் டியாகோவிடம் கூறியது, என் இருப்பின் சின்னமாக ஓர் அதிசயத்தை நான் உனக்கு அளிக்கிறேன். அவர் அனுப்பிய மலைப்பகுதி அந்த காலத்தில் ரோஜா மலர்கள் மலரும் ஒரு இடம் அல்ல. ஆனால் அன்னையின் வார்த்தையால் அங்கே தேவ நறுமணத்தில் அழகுடன் ரோஜாக்கள் மலர்ந்தன. ஜுவான் டியாகோ அவற்றை தன் மேலங்கியில் சேர்த்து ஆயரிடம் கொண்டு சென்றார். மேலங்கி திறந்தவுடனே பரிசுத்த அன்னையின் முழு உருவம் அந்த மேலங்கியில் மெய்யாக பதிந்திருந்தது. இதை மனிதனால் விளக்க முடியாது. இதுவே அன்னையின் அதிசயமாக கருதப்பட்டது. 1531ஆம் ஆண்டு மெக்சிகோ வரலாற்றில் மிக கடுமையான காலகட்டம். மக்கள் ஏழ்மை, பசி, நோய், மரணம் ஆகியவற்றால் அவதிப்பட்டிருந்த நேரம். இரண்டு கலாச்சார போராட்டத்தில் ஆஸ்டெக் மக்களும் ஸ்பானியர்களும் மத நெருக்கடி, நம்பிக்கை இழப்பு, மனித அக்கறை குலைந்த காலம். அந்த இருளில் ஒரே ஒரு தாயின் வருகை அந்த நாட்டிற்கு செழிப்பு, நம்பிக்கை, அமைதி, ஒற்றுமை ஆகியவை அனைத்தையும் அளித்தது. அவர் வரும் தருணம் இருளில் பிறந்த ஒளியாக இருந்தது. அன்னையின் தோற்றம் டெப்பியாக் ஹில் எனும் இடத்தில் நடந்தது. அந்த இடம் மிகவும் ஆழமான அர்த்தம் கொண்டது. முன்பெல்லாம் அதே மலைப்பகுதியில் ஆஸ்டெக் மக்கள் தங்களுடைய தாய் தெய்வத்தை வணங்குவார்கள். அதே புனிதமான இடத்தில் மரிய அன்னை தன்னை வெளிப்படுத்தினார். இதன் மூலம் அவர் உலகுக்கு கூறியது, நீங்கள் பல்வேறு கலாச்சாரம் உடையவர்களாயிருந்தாலும் நான் அனைவருக்கும் ஒரே தாய். இந்த இடம் இன்றும் உலகில் மிகப்பெரிய புனித தலங்களில் ஒன்றாக விளங்குகிறது.
அருள் நிறை மரியே, ஆண்டவர் தாயே, நான் உன் மகன் அல்லவா? ஆகட்டும் என்ற அகிலத்தின் தாயே, நான் உன் மகள் அல்லவா? உன்னால் தானே உயிர் வாழ்கிறேன், உன் முகம் பார்த்தே உறவாகினேன். உன்னால் தானே உயிர் வாழ்கிறேன், உன் முகம் பார்த்தே உறவாகினேன்.
நீ இன்றி எனக்கு வாழ்வேது, உன் அருளின்றி எனக்கு வழியேது. நீ இன்றி எனக்கு வாழ்வேது, உன் அருளின்றி எனக்கு வழியேது. அம்மா அம்மா உன்னை பார்த்தேன், தாயே உன்னிடம் சரணடைந்தேன். அம்மா அம்மா உன்னை பார்த்தேன், தாயே உன்னிடம் சரணடைந்தேன்.
குவாதலூப் அன்னையின் வருகைக்கு ஆழமான அர்த்தங்கள் உள்ளன. மனிதர்களை ஒன்றிணைக்க ஆஸ்டெக் மக்கள் ஒரு பக்கம், ஸ்பானிய மக்கள் மற்றொரு பக்கம், இருவருக்கும் இடையில் வெறுப்பு, வன்முறை. அவர் வந்தது ஒற்றுமை தருவதற்காக. இறப்பும் வேதனையும் பயமும் நிறைந்த காலத்தில் அவர் சொன்ன ஒரே வாக்கியம், நான் உன் தாய். இந்த ஒரே சொல் கோடிக்கணக்கான மக்களை மாற்றியது. அன்னையின் படத்தில் அவர் கர்ப்பிணியாக தோன்றினார். அர்த்தம், ஒவ்வொரு மனித பிறப்பும் பரிசுத்தமானது. போர், வன்முறை, கலகம் ஆகியவற்றில் தவித்த மெக்சிகோ அன்னையின் காட்சிக்கு பிறகு சமாதானத்தின் பாதைக்கு திரும்பியது. குவாதலூப் அன்னையின் அதிசயங்கள் 1531ஆம் ஆண்டு மட்டுமல்ல, அவை இன்றும் எண்ணற்ற மக்களின் வாழ்வில் நிகழ்கின்றன. குணமடையும் நோயாளிகள், உடைந்த குடும்பங்கள் இணைவது, பணிக்குறை தீர்வது, மனசோர்வு நீங்குவது, வாழ்க்கையில் ஒளி காண்பது, இழந்தவர்களுக்கு வழி கிடைப்பது. டில்மா எனப்படும் மேலங்கி களையப்படும் ஓர் இயற்கை துணி. 20 ஆண்டுகளுக்கு மேல் நீடிக்க முடியாது. ஆனால் அந்த மேலங்கி இன்றும் 500 ஆண்டுகளாக பாதிப்பின்றி உள்ளது. வண்ணங்கள் மங்கவில்லை, கிழிந்ததும் இல்லை, கீறல்கள் இல்லை. விஞ்ஞானம் இதற்கு காரணம் சொல்ல முடியவில்லை. இதுவே அன்னை உயிரோடு இருப்பதற்கான காரணம். ஒரு மெக்சிகோ குடும்பம். தாய் நெடுந்தொலை நோயால் பாதிக்கப்பட்டார். மருத்துவர்கள் நம்பிக்கை இழந்தனர். அவர்கள் குவாதலூப் அன்னையின் பசிலிக்காவிற்கு சென்று அன்னையின் முன்னால் மண்டியிட்டு கூறினார்கள், நாங்களும் உங்கள் பிள்ளைகள்தானே, எங்கள் தாயை காப்பாற்றுங்கள் என்று கூறினார்கள். மாதங்கள் கடந்து செல்ல மருத்துவர்கள் எதிர்பாராத விளைவுகளை பார்த்தனர். அந்த தாய் குணமடைந்தார். குடும்பத்தின் பதில் மிக எளிது. அதற்கு காரணம் அன்னையின் கைகள். குவாதலூப் அன்னையின் காட்சி ஒரு வரலாறு மட்டுமல்ல, இன்று வரை உயிரோடு நம்மை வழிநடத்தும் தாயின் நித்திய இருப்பு. இன்று நாம் எத்தனை சிக்கல்கள், எத்தனை வேதனைகள், எத்தனை குழப்பங்கள் சந்தித்தாலும் அவர் நமக்கு சொல்வது ஒன்றுதான்: மகனே, மகளே, நான் உன் தாய், உன்னை ஒருபோதும் விட்டுவிடேன்.
குவாதலூப் அன்னையின் தோற்றம் ஒரு காட்சி அல்ல, ஒரு கருணையின் வெளிப்பாடு. அவர் உலகை நோக்கி கூறுவது, கடந்த பிழைகள் உன்னை வரையறுக்காது, நான் உன் தாய், உன்னை காத்து உன்னை புதுப்பிக்க வருகிறேன். இந்த வார்த்தை நம்பிக்கை இழந்தவருக்கு ஒரு புதிய துவக்கத்தின் கதவை திறந்தது. ஜுவான் டியாகோ ஒரு பெரிய தலைவர் அல்ல, ஒரு சாதாரண ஏழை மனிதர். அன்னையின் செயல்களில் ஜுவான் டியாகோவின் பணிவு அன்னையின் திட்டம் தாழ்மையில்தான் நிறைவேறும் என்பதை உறுதிப்படுத்துகிறது. குவாதலூப் அன்னையின் டில்மா உலக விஞ்ஞானிகளின் கவனத்தை ஈர்த்தது. ஆய்வுகளில் கண்டுபிடித்த சில அதிசயங்கள். மனித கலைஞன் பயன்படுத்தும் எந்த நிற பொருளும் இதில் இல்லை. அன்னையின் கண்களில் மனித உருவங்களின் பிரதிபலிப்பு இது ஒரு கண் மருத்துவர் கண்டது. நெகிழும் நார்த்துணி 20 ஆண்டுக்கு மேல் நிலைக்க முடியாது. டில்மா 500 ஆண்டுகளாக அழியாமல் உள்ளது. குவாதலூப் அன்னையின் உருவத்தில் உள்ள அடையாளங்கள். நட்சத்திர கொடி விண்ணகத்தின் ராணியை குறிக்கிறது. கர்ப்பிணி நிலை உலக விடுதலை தாயை குறிக்கிறது. சூரிய ஒளி பின்னணி சூரியனின் ஆடை அணிந்த பெண் என்று கூறுகிறது. கண்களின் மென்மை மறைக்கப்படும் கருணையின் பிரதிபலிப்பு. காலடியில் உள்ள நிலா இருளின் சக்தி மீது வெற்றி. இந்த அடையாளங்கள் அனைத்தும் அன்னையின் தோற்றம் மட்டுமே, மனிதனின் கற்பனை அல்ல. இன்றைய இளைஞர்களுக்கு அவர் கூறுவது, இன்றைய இளைஞர்கள் உண்மையை தேடுகிறார்கள், யார் நாம் என்று கேட்கிறார்கள், வழிகாட்டலை விரும்புகிறார்கள், அன்பு கிடைக்காத போது தனிமையில் வாழ்கிறார்கள். அன்னையின் மென்மையான அழைப்பு, உன் இருதயத்தை என்னிடம் கொடு, நான் உன்னை விடமாட்டேன். அவர் இளைஞர்களை நம்பிக்கையின் வழியில் மெல்ல பொறுமையுடன் நடத்தி செல்கிறார். அன்னை நமக்கு தினமும் கூறுவது, நீ பயப்படாதே, எத்தனை சிக்கல்கள் வந்தாலும் அன்னையின் கரம் நம்மை காக்கும். நான் உன் தாய், உலகம் விட்டாலும் உன்னை நான் விடமாட்டேன் என்று கூறுகிறார். நான் உன் வேண்டுதல் அனைத்தையும் கேட்கிறேன். அவர் மௌனமாக இருந்தாலும் அவர் நாம் கேட்கும் அனைத்திற்கும் செவி சாய்க்கிறார். நோய், வேதனை, பாவ வருத்தம், துன்பம், தனிமை எதிலும் அன்னையின் பதில் ஒன்றுதான், நான் உன்னோடு இருக்கிறேன். அவரின் கரம் நம்மீது வைக்கப்படும் போது மனிதன் உள்ளிருந்து மீள்கிறான். இன்றைய உலகம் தொழில்நுட்பத்தில் முன்னேற்றம், ஆனாலும் உள்ளத்தில் வெற்றிடம். பணம் அதிகம், ஆனாலும் அமைதி இல்லை. அறிவு அதிகம், ஆனாலும் அன்பு குறைவு. அன்னையின் அழைப்பு அன்பை மீண்டும் உயிர்ப்பிக்கவும். அவர் உலகுக்கு தரும் செய்தி, அன்புதான் நம்மை மீட்டெடுக்கும் ஒரே மருந்து. குவாதலூப் அன்னை உலகிற்கு வந்தது இருளில் ஒளி கொண்டு வருவதற்காக. இன்று அவர் நமக்கு சொல்வது, உன் வாழ்க்கையில் நான் இருக்கிறேன், உனக்கு அச்சமில்லை, நேராக நட, நான் உனக்கு வழிகாட்டுகிறேன். நாம் அன்னையின் கருணை திரளுக்குள் எப்பொழுதும் பாதுகாப்பாக இருப்போம். நன்றி, வணக்கம்.
பலமுறை முயன்றேன், செயல்களில் தோற்றேன், இழிவை தினம் அடைந்தேன். தனிமையில் தவித்தேன், பிழை பல புரிந்தேன், வருத்தம் பல அடைந்தேன். உன் கோவில் வந்தேன் நலமாகினேன், உன் பாதம் சேர்ந்தேன் குணமாகினேன். உன் கோவில் வந்தேன் நலமாகினேன், உன் பாதம் சேர்ந்தேன் குணமாகினேன். நீ இன்றி எனக்கு வாழ்வேது, உன் அருளின்றி எனக்கு வழியேது. நீ இன்றி எனக்கு வாழ்வேது, உன் அருளின்றி எனக்கு வழியேது. அம்மா அம்மா உன்னை பார்த்தேன், தாயே உன்னிடம் சரணடைந்தேன். அம்மா அம்மா உன்னை பார்த்தேன், தாயே உன்னிடம் சரணடைந்தேன். கண்ணீர் துடைத்து கவலைகள் ஒழித்து புதுமை புரிந்தாயே. கேட்டதை எல்லாம் அள்ளியே கொடுத்து வளமே தந்தாயே. உன்னிடம் கேட்டேன் நிறைவாகினேன், உன் அருள் மழையில் வரமாகினேன். உன்னிடம் கேட்டேன் நிறைவாகினேன், உன் அருள் மழையில் வரமாகினேன். நீ இன்றி எனக்கு வாழ்வேது, உன் அருளின்றி எனக்கு வழியேது. நீ இன்றி எனக்கு வாழ்வேது, உன் அருளின்றி எனக்கு வழியேது. அம்மா அம்மா உன்னை பார்த்தேன், தாயே உன்னிடம் சரணடைந்தேன்.
அம்மா அம்மா உன்னை பார்த்தேன், தாயே உன்னிடம் சரணடைந்தேன். கண்ணீர் கவலை மறந்து விட்டேன், நீயே துணையென வந்து விட்டேன். கண்ணீர் கவலை மறந்து விட்டேன், நீயே துணையென வந்து விட்டேன். எனக்கே எல்லாம் நீதானே, என்றும் தஞ்சம் நீதானே. எனக்கே எல்லாம் நீதானே, என்றும் தஞ்சம் நீதானே. அம்மா அம்மா.
நேயர்களே, இந்நேரம் வரை நீங்கள் கேட்டு மகிழ்ந்தது அன்னை ஓர் அதிசயம் சிறப்பு நிகழ்ச்சி. இத்துடன் வத்திக்கான் வானொலியின் இன்றைய நாள் நிகழ்வுகள் நிறைவு பெறுகின்றன. உங்கள் செவிமடுத்தலுக்கு நன்றி. வணக்கம்.
இதுவரையில் நீங்கள் செவியுற்றது வத்திக்கான் வானொலியின் இன்றைய நிகழ்ச்சிகள். மீண்டும் மற்றொரு வத்திக்கான் வானொலி நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு விடைபெற்றுச் செல்வது உங்கள் அன்பின் பேசாலைதாஸ்.